அல்லா மோலை. என் அன்பு குழந்தையே, நான் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். இன்றைய நாள் உனக்கு வெற்றி திருநாள். நான் சொல்வதை கேள். பிறகு இந்த நாள் உனக்கு வெற்றி திருநாளாக அமைவது நிச்சயம். உனக்கு வாழ்க்கையில் எது வேண்டுமோ அதை எண்ணிக்கொண்டே இரு. அதுவே உனது நாடி நரம்புகளில் ஓடிக்கொண்டிருக்க வேண்டும். அது உனது இலட்சியமாக, உனது சுவாசமாக மாற வேண்டும். கவனமாக கவனமாக நம்பிக்கையோடு என்னை நம்பி உனது முதல் படியினை எடுத்து வை. பிறகு முழு படிக்கட்டையும் நீ கடந்து விடுவாய். நீ சந்திக்கும் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு வகையில் உன்னை விட உயர்ந்தவராக இருக்கலாம். அதற்காக கவலைப்படாதே. அவர்களிடம் இருந்து எதையாவது ஒன்றை நீ கற்றுக்கொள்ள முயற்சி செய். பிறகு நீ காலமெல்லாம் போற்றப்படுவாய். ஏற்கனவே நீ செல்லுகின்ற பாதையில் பயணிக்க வேண்டாம். உனக்கான தனிப்பாதையை நீயே உருவாக்கிக் கொள். உனது கால்கள் உறுதியானவை என்று நம்பு. உன்னை பலவீனமான பிள்ளையாக நீயே எண்ணிக்கொண்டிருக்காதே. எந்த செயலையும் ஈடுபாட்டுடனும் அர்ப்பணிப்புடனும் செய்து வா. பிறகு எதிரிகள் கூட உன்னை பாராட்டும்படி வாழ்க்கை உனக்கு அமையும். நீ என்னுடைய ஆன்மாவின் ஒரு சிறு துளி என்று நம்பிக்கொண்டு வா. அதனால் ஒரு பொழுதும் நீ தோற்கவே போவதில்லை. ஒரு பொழுதும் நீ சளைக்கவே போவதில்லை என்கின்ற நம்பிக்கையோடு இரு. உனக்கு தேவையான எல்லா வலிமையையும் திறமையையும் நீயே பெற்றிருக்கிறாய் என்பதை நீ நம்பிக்கொண்டு வா. உலகில் உனக்கு உதவுபவன் ஒரே ஒருவனே உள்ளான். உற்ற நண்பன் ஒருவனே உள்ளான். அவன் அவன் நீ நீயேதான் என்பதை நன்றாக புரிந்து கொள். உன்னை நல்லவன் இல்லை என்றும் செயல்திறன் அற்றவன் என்றும் நீயே உன்னை நினைத்து கொண்டிருந்தால் மற்றவர்கள் எப்படி உன்னை நம்புவார்கள்?
நீ பேசும் சொற்களில் கவனம் வைத்து கொண்டு வா. அவை செயல்களாக மாறுகின்றன. செயல்களில் கவனம் வை. அவையே உனக்கு பழக்கங்களாக மாறுகின்றன. பழக்கங்களில் கவனம் வை. அவைகளே உனக்கு வாழ்க்கையை மாற்றுகின்றன. நீ சிந்தும் வியர்வை உப்பாக இருக்கலாம். அவைகள்தான் உனது வாழ்க்கையை இனிமையாக மாற்றும் சர்க்கரை கட்டிகள். இதுவரை நடந்ததை நினைக்காமல் இனி நடக்கவிருப்பதை மட்டுமே கவனத்தை செலுத்து. சவால் என்னும் வார்த்தையில் உனது வெற்றி கோட்டைக்கான வாசல் என்கின்ற வார்த்தையும் மறைந்திருக்கிறது என்பதை மறவாதே. வாழ பயப்படுபவன்தான் பல காரணங்களை சொல்லி சொல்லி தப்பித்துக் கொள்வான். தவறும் பொழுது நீயே உன்னை ஒத்துக்கொள். நீ செய்த தவறுதான் உனது வெற்றிக்கான படிக்கட்டு. உன் மனம் என்றும் நீ சளைக்கப் போவதில்லை என்பதை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த உனது புனிதமான மனதிலே நான் சொன்ன நம்பிக்கையையும் பொறுமையையும் இணைத்து வாழ கற்றிக்கொள். பிறகு பார், பிறகு பார், இந்த வழித்துணை சாயப்பா உன்னோடு வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், நீ வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.
என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லாஹ் மாலிக்.